ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் பர்வீன். இந்த வீடியோவில் ஹெர்பல் ஹேர் ஆயில் வந்துட்டு நாங்கள் எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படின்றது தான் பார்க்க போகிறீங்க. நிறையா பேர் அந்த வீடியோ போஸ்ட் பண்ணுங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கொஞ்சம் ஆசை, கொஞ்சம் கனவு, தேவையில்லாமல்.
ஹேர் ஆயில் ரெடி பண்ணுற டே பார்த்தீங்க அப்படின்னா வேலை அதிகமாக இருக்கும் அப்படின்றனால மொதல் நாளே நாங்கள் வந்துட்டு எங்கள் வீட்டு வேலையை முடிச்சுட்டு மறுநாள் அம்மாவும் நானும் தான் ரெடி பண்ணுவோம். இன்றைக்கி வந்துட்டு ஒரு பத்து லிட்ரு ஹேர் ஆயில் வந்துட்டு ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருளை ஃபஸ்ட்டு வந்துட்டு சேர்த்துட்டு அதை சுத்தம் பண்ணி கட் பண்ணி எல்லாமே க்ளீனாக எடுத்து வச்சுக்கணும். ஒரு பொருள் இல்லை அப்படின்னாலும் நான் ஹேர் ஆயில் ரெடி பண்ண மாட்டேன். இதில் காமிக்கிற இன்க்ரீடியன்ட்ஸை தாண்டி ஒரு ஃபைவ் இன்க்ரீடியன்ட்ஸ் வந்துட்டு நான் சீக்ரெட்டாக வச்சுருக்கேன். அது வந்துட்டு என்னோடய பிஸ்னஸ் சீக்ரெட் அப்படின்னே வச்சுக்கலாம். ஒரு பத்து லிட்டர் ஹேர் ஆயில் தான் நம்ம வந்துட்டு காய்ச்ச போகிறோம். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் தான் நான் வந்துட்டு யூஸ் பண்ணுவேன். அதை தான் நீங்களும் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் மட்டும் நம்ம யூஸ் பண்ணலாம். ஆலிவ் ஆயில், பாதாம் ஆயில், அப்புறம் நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய் இதெல்லாம் நான் வந்துட்டு சேர்த்துருக்கேன். ஸோ இதெல்லாம் ஹேர் க்ரோத்துக்கு வந்துட்டு ரொம்பவே நல்லது. முடி கொட்டுற பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அதையும் சரி பண்ணிடும். ஸோ அஞ்சு லிட்டரு அஞ்சு லிட்டராக நான் வந்துட்டு தனித்தனியாக வாங்கியிருக்கேன். நான் மந்த்லி ஒன் டைம் கண்டிப்பாக ஹேர் ஆயில் வந்துட்டு காய்ச்சிடுவேன். அது போக நம்மக்கிட்ட ஹெர்பல் ஹேர் ஆயில் மட்டும்தான் இருக்கா அப்படின்னா இல்லை. என்கிட்ட அஞ்சு ஆயில் இருக்குது. அதாவது herbal hair oil, dandruff oil, regrowth oil, onion oil, black ஆயில்னு சொல்லிட்டு அஞ்சு ஆயில் வந்துட்டு நான் சேல் பண்ணிகிட்ருக்கேன். ஒவ்வொரு பர்பஸ்க்காக நம்ம வந்துட்டு கொடுத்துட்ருக்கோம். ஹெர்பல் ஹேர் ஆயில் வந்துட்டு நார்மலாக பிறந்த குழந்தையிலேருந்து எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ரீக்ரோத் ஆயில் வந்துட்டு ரொம்பவே ஒரு இடத்துல வழுக்க விழுந்துருச்சு அப்படின்னா அந்த இடத்துல க்ரோத் ஆகிறதுக்காக ரீக்ரோத் ஆயிலும், ஆன் அதாவது முடி ரொம்பவே கொட்டுது அந்த இடத்துல வளர்ச்சி ஆகணும்னா ஆனியன் ஆயிலும், டேண்ட்ரஃப் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு டேண்ட்ரஃப் ஹேர் ஆயிலும், ரொம்பவே பொடுகு பேன்லாம் இருக்குது அப்படின்றவங்களுக்கு தனியாக ஒரு ஹேர் ஆயிலும், அதே மாதிரி இளநரை இருக்கிறவங்களுக்கு தனியாக ஒரு ஹேர் ஆயிலும் நம்ம வந்துட்டு கொடுத்துட்ருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம நேச்சுரலாக வச்சு மட்டும் பண்ணுறோம் அப்படின்றனால சைடு எஃபெக்ட் எதுவுமே இருக்காது. ஹேர் க்ரோத்தும் நல்லாயிருக்கும். ஸோ இதில் சேர்க்குற எல்லா இன்க்ரீடியன்ட்ஸுமே ஹேருக்கு வந்துட்டு நல்லா ஒரு பூஸ்ட் கொடுத்து ஹேரை வந்துட்டு நல்லா ஸ்ட்ராங் ஆக்கக்கூடிய எல்லா இன்க்ரீடியன்ட்ஸுமே நம்ம சேர்க்குறோம் அப்படின்றனால இந்த ஹேர் ஆயில் உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். ஸோ இப்படி தான் நம்ம வந்துட்டு ஹேர் ஆயில் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். நான் வந்துட்டு இந்த ஃபீல்டுக்கு வந்தப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொண்டுட்டு வந்த ப்ராடக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயிலிருந்து தான் நான் வந்து என்னோடய கெரியரை ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ எனக்கு வந்துட்டு ரொம்பவே சக்ஸஸ் கொடுத்தது வந்துட்டு ஹேர் ஆயில் தான். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்துட்டு ஒவ்வொரு பொருளாக வந்துட்டு கஸ்டமர் கேட்க கேட்க தான் நம்ம வந்துட்டு ரெடி பண்ணி கொடுத்துருந்தோம். அப்படி உருவான ப்ராடக்ட் வந்துட்டு நம்மக்கிட்ட இப்போ நூற்றி இருபது ப்ராடக்ட் வந்துட்டு நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதை நம்ம கிளாஸாகவும் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். நீங்களும் அதை கற்றுக்கணும் அப்படின்னா நீங்கள் கிளாஸில் ஜாயின் பண்ணி கற்றுக்கலாம். வீட்டில் இருந்தே ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணி கற்றுக்கிறதன் மூலம் நீங்கள் வந்துட்டு வீட்டில் இருந்து பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம். எங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு லைஃப் டைம் இருக்கும். நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் கற்றுக்கிட்டு இன்றைக்கி வீட்டில் இருந்துட்டு ஓன் ப்ராடக்ட் தயாரித்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கும் அந்த மாதிரி கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா என்ன நீங்கள் வந்து தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாம். இல்லை இந்த ஹேர் ஆயில் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை நீங்கள் வந்துட்டு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த ஹேர் ஆயில் நீங்கள் யூஸ் பண்ணுறது மூலம் உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டை வந்துட்டு நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். டூ வீக்ஸ் நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணுறது மூலம் உடனே உங்களால் ரிசல்ட்டை வந்துட்டு பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த ஹேர் ஆயிலோட ரிவ்யூஸ் எல்லாமே நான் வந்துட்டு இன்ஸ்டாவில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக எல்லோரும் பாருங்கள். என்னோடய இன்ஸ்டா ஐடியும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஏன் தொடர்ந்து வீடியோ போடலை, உங்களோட ஷாப்போட அப்டேட் வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி டைரக்ட் கிளாஸோட அப்டேட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆமாம், அதோட வேலை வந்துட்டு போயிட்டுருக்கு. அதுவும் இல்லாமல் நோம்பு டைம் அப்படின்றனால தான் என்னால் தொடர்ந்து வீடியோ போட முடியலை. இப்போ வந்துட்டு ஷாப்போட அப்டேட் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏறத்தாழ எல்லாமே ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு. இன்னுமே வந்துட்டு ஒரு டென் பர்சன்ட் வேலை மட்டும்தான் இருக்குது. அதுவும் முடிஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்துட்டு உங்களுக்கு அப்டேட் கொடுத்துருவேன். நம்மளோட கிளினிக்கும் சரி, ஷாப்பும் சரி, அதே மாதிரி அகாடமியும் சரி ஒரே இடத்துல வரப்போகுது அப்படின்றனால வேலைப்பாடு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால தான் நான் வந்துட்டு தொடர்ந்து சேனலில் வந்துட்டு வீடியோ போட முடியலை. நிறையா பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. அதே மாதிரி உங்கள் ஸ்கின்னுக்கும் சரி, ஹேருக்கும் சரி உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக எங்ககிட்ட வந்துட்டு நம்மளோட கிளினிக்கில் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த ப்ராடக்ட்டை வந்துட்டு என்ன ப்ராடக்ட் நான் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும், என் ஸ்கின்ல இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, என் ஹேரில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, உங்கள்கிட்ட பார்த்து நான் வந்துட்டு இந்த ப்ராடக்ட்லாம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் நம்மளோட அந்த ஷாப்பில் வந்துட்டு ப்ராடக்ட் எல்லாமே கிடைக்கும். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு கொரியர் மூலம் தான் வாங்கணும் அப்படின்னு இல்லை, டைரெக்டாகவே வந்துட்டு நம்ம ஷாப்பில் வாங்கிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு கிளாஸ் கற்றுக்கிறதும் நீங்கள் வந்துட்டு ஆன்லைனில் தான் கற்றுக்கணும் அப்படின்றது கிடையாது. இனிமேல் டைரக்ட் கிளாஸும் இருக்குது. ஸோ ஒரே இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா கிளினிக்கும் வரப்போகுது, ஷாப்பும் வரப்போகுது, அகாடமியும் வரப்போகுது அப்படின்றனால நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். எல்லோரும் எனக்காக துவா பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய அந்த ஃப்யூச்சர் பிளான் வந்துட்டு சக்ஸஸாகவே நடக்கணும் அப்படின்றதுக்காக. அதே மாதிரி நான் அந்த ஹேர் ஆயிலை உடனே நாங்கள் வந்து ஃபில்ட்ரு பண்ண மாட்டோம். ஒரு நாள் ஃபுல்லாக விட்டுட்டு மறுநாள் தான் நம்ம வந்துட்டு அந்த ஹேர் ஆயிலை வந்து ஃபில்ட்ரு பண்ணுவோம். மொதல் நாள் வந்துட்டு ரொம்பவே ஒர்க் இருக்கும். அப் அதே மாதிரி தான் மறுநாளும் பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெயை வந்துட்டு காய்ச்சிடலாம். ஆனால் மறுநாள் அந்த இந்த செத்தையெல்லாம் பிரித்து எடுக்கிற ஒரு வேலை இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதுவும் அந்த ஹேர் ஆயிலை புழிஞ்சு எடுக்கும்போது அந்த கை வந்து பார்த்திங்கன்னா அந்த விரல் ரெண்டு நாள் வந்து சாப்பிடவே முடியாது, அந்த அளவுக்கு வலிக்கும். ஏன்னா நம்ம வந்துட்டு கொஞ்சமாக ஹேர் ஆயில் ரெடி பண்ணலை, பத்து லிட்ரு அப்படின்றனால அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கிறதே கஷ்டமாக இருக்கும். பத்து லிட்ரு வந்து அதிகமாக அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. நான் வந்துட்டு இருபத்தஞ்சி முப்பது லிட்ரு வரைக்குமே ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ மொத்தமாக காய்ச்சி வைக்கிறத விட நம்ம அப்பப்போ இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் நான் பத்து பத்து லிட்டராக வந்துட்டு காய்ச்சுவேன். முன்னாடி இருபத்தஞ்சி லிட்ரு முன் முப்பது லிட்ரு வந்துட்டு காய்ச்சி அதை நான் தனித்தனியாக டேண்ட்ரஃப் ஆயிலுக்கு, ஆனியன் ஆயிலுக்குன்னு எடுத்துப்பேன். பட் இப்போ வந்துட்டு எல்லா ஹேர் ஆயிலையுமே பத்து பத்து லிட்டராக நான் வந்துட்டு ஐம்பது லிட்ரு வரைக்குமே நான் காய்ச்சிட்ருக்கேன். ஸோ இந்த வேலை வந்துட்டு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும்.
ஸோ ஒர்க்கர் இருக்காங்க அப்படின்னாலும் அவங்க பேக்கிங் வேலைக்கு மட்டும்தான் வருவாங்க. இந்த மாதிரி வேலை வந்துட்டு அவங்க செய்ய மாட்டாங்க. ஸோ நம்மளும் வந்துட்டு அவங்கள கம்பல் பண்ணுறது கிடையாது. இந்த வேலையை வந்துட்டு நானும் அம்மாவும் மட்டும்தான் பண்ணுவோம். ஸோ கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் அது எங்களுக்கு பழகிடுச்சு. இப்போ நூற்றி இருபது ப்ராடக்ட்டையுமே நம்ம வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணிகிட்ருக்கோம். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷாப்புக்கு தான். பழைய ப்ராடக்ட் எதுவுமே ஷாப்புக்கு கொண்டு போகக்கூடாது அப்படின்றனால புதுசாக தான் எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் எல்லாருமே எனக்கு வந்துட்டு ஆன்லைனில் நல்லாவே சப்போர்ட் பண்ணீங்க, அதே மாதிரி ஆஃப்லைன்லையும் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்ஷால்லா உங்களோட சப்போர்ட் எப்போவுமே கொடுத்துட்டே இருங்க. அது மட்டும்தான் அடுத்த கட்ட லெவலுக்கு கொண்டுட்டு போகும். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. அஸ்ஸலாமு அலைக்கும்.